ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் 3 சென்டில் கட்டப்பட்ட வீட்டுக்கு கொண்டு வந்தேன். அந்த வீடு 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்டது. உங்கள் கவனிப்பு, இந்த வீட்டின் எலிவேஷன் சூப்பர் இருக்கிறது. இந்த வீட்டின் முன் 30 ஃபீட் ரோடு உள்ளது. இந்த வீட்டின் 100% கிளியர் டைட்டில், 100% வாஸ்துல கட்டப்பட்டது. வீட்டிற்கு ஒரு போர் அண்ட் வாட்டர் டேங்க் உள்ளது. அனைவருக்கு ப்ளீஸ் லைக் செய்யது, சப்ஸ்கிரைப் செய்யவும். இப்போது நாம் பார்க்கிங் பிளேஸ் பார்க்கிறோம். இந்த பார்க்கிங் பிளேஸ்ல ஈஸிவா ஒரு பைக் அண்ட் ஒரு கார் நிறுத்த முடியும். இந்த வீட்டிற்கு 70 to 80% வரை பேங்க் லோன் வாங்கலாம். இந்த வீடு நல்ல மெட்டீரியல் பயன்படுத்தி கட்டப்பட்டது. இப்போது நீங்கள் காணும் ஹால் மிகவும் விசாலமானது. வீட்டிலும் டிவி யூனிட் இருக்கு. இந்த வீட்டின் கூரை ஃபால் சீலிங் விழுந்து விட்டது. இந்த வீட்டில் செமி ஓபன் கிச்சன் உள்ளது. இந்த வீட்டில் செப்பரேட் பூஜா ரூம், ஒரு ஸ்பேஷியஸ் டைனிங் ஹால் உள்ளது. இந்த டைனிங் ஹால்ல 6 மெம்பர்ஸ் சாப்பாடு அளவுக்கு பிரியாது. இந்த வீடு 2 BHKல கட்டப்பட்டது. இந்த வீடில் மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு. மாஸ்டர் பெட்ரூம்ல அட்டாச்டு வாஷ்ரூம் உள்ளது. அந்த அட்டாச்டு வாஷ்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைல்ல இருக்கு. எங்கள் கான்டாக்ட் நம்பர் வெப்சைட்ல உள்ளது. அந்த வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ப்ளீஸ் பார்க்கவும். சில்ட்ரன் பெட்ரூம் மிகவும் விசாலமானதும். ஹால்ல காமன் பாத்ரூம் இருக்கு. இந்த வீடு எப்படி இருக்கிறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் லைக் செய்யுங்கள். Thank you for watching this video. Please do like, share and subscribe our channel.